அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய ஓரிரை கொள்கை என்ற உயர் முழக்கத்தை ஓங்கி ஒலிப்பதற்காக நாம் எல்லாம் இங்கே லட்சக்கணக்கிலே குழுமி இருக்கிறோம். இந்த மாநாடு ஷிர்க் ஒழிப்பு மாநாடு என்ற பெயரிலே நடத்தப்படுகிற இந்த மாநாடு இந்திய வரலாற்றிலே இந்திய நாடு சந்தித்திராத ஒரு வித்தியாசமான மாநாடு. தேர்தலிலே வாக்கு பெறுவதற்காக, தலைவர்களை புகழ்வதற்காக, குறிப்பிட்ட கோரிக்கைகளை வென்று எடுப்பதற்காக, அல்லது தலைவர்களுடைய பிறந்த நாளுக்காக, கேளிக்கைக்காக இப்படி பல மாநாடுகள் உலகத்திலே நடந்திருக்கின்றன, இந்தியாவில் நடந்திருக்கிறது. இந்த மாநாடு ஒரு கொள்கையை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற ஒரு மாநாடு. நாங்கள் ஏற்றிருக்கிற இந்த ஏகத்துவ கொள்கைதான் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிற ஷிர்கை ஒழிக்கக்கூடிய தௌஹீது கொள்கைதான் சரியான கொள்கை என்று நம்பி அதை நிலைநாட்டுவதற்காக நம்ம இங்கே குழுமி இருக்கிறோம். இப்படி கொள்கைக்காக ஒரு மாநாட்டை நீங்கள் இப்படி பார்த்திருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்காக மாநாடு நடத்தினால் விரல் விட்டு எண்ணுகிற அளவில் கூட மக்கள் திரள மாட்டார்கள். ஆனால் ஷிர்கை ஒழிப்பதற்காக இன்றைக்கு கட்டுக்கடங்காமல் நாம திரண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஒரு கொள்கைக்காக நம்ம ஏன் திரண்டோம்? இந்த கொள்கை அப்படி என்ன ஒரு சிறந்த கொள்கை? இதை நாமெல்லாம் விளங்கி இருந்தாலும் நமக்கு இடையூறு செய்கிற, இடைஞ்சல் செய்கிற, பலவிதமான முட்டுக்கட்டைகளை போடுகிற மக்களும் ஆங்காங்கு ஒளிந்து நின்று இதை கேட்கிறார்கள், அதிகாரிகள் கேட்கிறார்கள். அவர்களுடைய கவனத்திற்காகத்தான் இந்த கொள்கைக்கு ஏன் திரளுகிறார்கள், அதை நாம் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தௌஹீத் என்ற ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும், அல்லாஹுவை தவிர யாரும் வணங்கக்கூடாது, யாரையும் வணங்கக்கூடாது என்ற லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமா, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கலிமா கொள்கை அதுதான். இந்த கொள்கையை தான் தமிழ்ல ஷிர்க் ஒழிப்பு என்று சொல்கிறோம். இந்த ஷிர்க் ஒழிப்பை தடுத்தால் நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தடுக்க வேண்டும், இஸ்லாத்தை தடை செய்ய வேண்டும். இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் தடை செய்தால் தான் இந்த எங்களுடைய மாநாட்டை நீங்கள் தடுக்க முடியும். இஸ்லாமே என்ன சொல்கிறது என்று சொன்னால், லா இலாஹ, எந்த கடவுளும் கிடையாது, வணக்கத்திற்குரிய எவனுமே இல்லை, இல்லல்லாஹ். இந்த அகில உலகத்தையும் எவன் படைத்தானோ, எவனுடைய அதிகாரத்தில் இந்த அனைத்து அதிகாரமும் இருக்கிறதோ, அவனை தவிர வேறு எதுவும் எவரும் வணக்கத்திற்குரியவர் இல்லை. இதை பதினாலு நூற்றாண்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு முளைச்சு தடை செய்யணுங்கிறான். என்ன சிறுக்கு ஒளி மழை நேர்த்து கண்டுபிடிச்சதா? எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்களோ, எப்ப முழங்கினார்களோ, அதுதான் சிறுக்கு ஒழிப்பு. அதை இன்றைக்கு தூங்கி கிடக்கிற மக்களுக்கு விழிப்பூட்டுகிறோம், மறந்துவிட்ட மக்களுக்கு நினைவூட்டுகிறோமே தவிர இது ஒரு புதிய விஷயம் அல்ல. எவனாலையும் சிறுக்கு ஒழிப்பை தடுக்க முடியாது, எவனாலையும் தௌஹீதை தடுத்து நிறுத்த முடியாது. இதை முதலில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்ததாக இந்த ஏகத்துவ கொள்கை, தௌஹீது கொள்கை, ஷிர்க்குக்கு எதிர்ப்பதம் தௌஹீத். ஷிர்க்கு என்றால் இணை கற்பித்தல், அதுக்கு எதிர்ப்பதம் தௌஹீத், ஓரிரை கொள்கை. நம்ம ஜமாத்து பேரே அதுதான், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்று பெயர் வச்சிருக்கோம். ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுகிற ஒரு இயக்கம், ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுகின்ற ஒரு இயக்கம் என்று பெயர் வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதை தடுப்பது குற்றமா? அதனுடைய வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஓரிரை கொள்கையை, தௌஹீத் என்ற கொள்கையை நம்ம ஏன் சொல்கிறோம், ஏன் மக்கள் கேட்கிறார்கள், ஏன் இப்படி கூட்டம் கூட்டமாக திரள்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கொள்கையினுடைய பயனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை இப்படிங்கிற ஒரு கருத்து ஒரு மனுஷனுடைய உள்ளத்தில் வரும் பொழுது அவனுக்கு கிடைக்கிற அறிவு தெளிவு இருக்கிறது. அதுக்கு நிகரான ஒரு அறிவு எந்த ஒரு சித்தாந்தத்திலையும் கிடைக்காது. ஏன்னா ஒரு மனிதன் இன்னைக்கு சிறந்தவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அறிவை கொண்டுதான். ஆடு மாட்டை விட நம்ம என்ன வகையில சிறந்துட்டோம்? உடல் வலிமை இல்லையா, ஆற்றல் இல்லையா, அறிவுல தான். அப்ப எல்லா படைப்பினங்களை விடவும் மனிதன் தான் அறிவில் சிறந்தவன். அப்ப எல்லாம் அவனுடைய ஒவ்வொரு செயல், பேச்சு, சிந்தனை அனைத்திலும் அறிவு மிளிர வேண்டும், அறிவு பொங்கி எழ வேண்டும். அப்பதான் மனுஷன். இப்ப நம்ம பார்க்கிறோம், பெரிய பெரிய படிப்பு பாரத்ல படிச்சிருக்கிறாங்கிறான், சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் நீதிபதிங்கிறான், அகில உலகத்தினுடைய அமெரிக்காவை ஆட்டி படைக்கிற அதிபர் நான் தாங்கிறான், பிரதமருங்கிறான், ஜனாதிபதிங்கிறான், முதல்வருங்கிறான், பெரிய பெரிய விஞ்ஞானிங்கிறான். இவர்கள் எல்லாம் விஞ்ஞானத்தை படித்திருக்கிறார்கள், சட்டத்தை படித்திருக்கிறார்கள், அரசியலமைப்பை கரைத்து குடித்திருக்கிறார்கள். எது தெரியல? எது நம்மளை படைச்சது, நாம எதை படைச்சோம் அது தெரியல. எது தெரியவில்லை இவர்களுக்கு? இவர்களே ஒன்றை படைத்துக் கொண்டு கடவுளுங்கிறாங்களே, இது கடவுளா? இதுதான் நம்மளை படைச்சிச்சா? இதை நாம உண்டாக்கணுமா? நாம செஞ்சோமா? நாம செய்த ஒரு பொருளை நாம வணங்குறோமே, நம்ம படிப்பு என்னாச்சு, விளங்குச்சா? இந்த தௌஹீதுல உள்ள ஒருத்தனுக்கு தான் கல்லு கல்லாக தெரிகிறது, மரம் மரமாக தெரிகிறது, கடல் கடலாக தெரிகிறது, சூரியன் சூரியனாக தெரிகிறது, சந்திரன் சந்திரனாக தெரிகிறது, சாணி உருண்டை சாணி உருண்டையாக தெரிகிறது. எந்த ஒரு பொருளும் அந்த பொருளாகவே தெரிகிற ஒரே சம சமுதாயம் தௌஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்டுகிற சமுதாயம் தான். ஒரு சமாதியை கட்டுகிறான், அது சிமெண்ட் சுண்ணாம்பு, அது ஒரு கலவை, அதுக்கு சக்தி இருக்குன்னு நினைக்கிறானே, அறிவு போயிடுச்சு இப்ப. ஆனா உன்னோட அறிவு என்னடா, அவுலியாவா அவர் மகானா? நீ அதை பாத்தியா? அது ஒரு மெட்டீரியல், அந்த மெட்டீரியலுக்கு சக்தி இருக்கு என்கிறாய், கொடிமரத்துக்கு சக்தி இருக்கு என்கிறாய். அப்ப இந்த மாதிரியான பொருள் அவர்கள் பயன்படுத்திய செருப்புக்கு சக்தி, அந்த படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டா சக்தி, தர்காவுல போய் கும்பிட்டா சக்தி, இப்படி நினைக்கிறிய. இந்த ஒரு தெளிவு எனக்கு எவனுக்கா கிடைச்சா? எங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. எவனெல்லாம் இந்த ஏகத்துவ கொள்கை நம்பி இருக்கிறானோ அவன் ஒரு காலத்திலையும் அவனை விட கீழான ஒன்றை, அவனுக்கு சமமான ஒன்றை மேலானதாக நினைக்க மாட்டான். இதுதான் தௌஹீத் நன்மை. எதுக்காக நீ வந்திருக்கிறீங்க? இந்த தெளிவை இந்த மார்க்கம் உங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த தெளிவு இந்த கொள்கை ஏற்றதுனால் உங்களுக்கு கிடைத்தது. இந்த கொள்கை ஏற்பதற்கு முன் எப்படி இருந்தீர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இங்க வந்திருக்கிற தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்களும் நாங்கள் இதை எண்பதுகளில் பிரச்சாரம் செய்த பொழுது எங்களை அடித்தவர்கள் தான், ஊர் நீக்கம் செய்தவர்கள் தான், உதைத்தவர்கள் தான், எங்களை கிறுக்கன் பைத்தியக்காரன் என்று கருதியவர்கள் தான். என்ன செய்து கொண்டிருந்தோம்? பண்ணியை புதைச்சி வச்சாலும் அதுக்கு அவுளியா பட்டம் கொடுத்தால் கும்பிட தயாராக இருந்தோம். யானையை கும்பிட்டோம், பூனையை கும்பிட்டோம், குரங்கை புதைத்து வைத்துக் கொண்டு அனுமார் அவுளியா என்று சொன்னோம். அப்ப எப்படியெல்லாம் இருந்த சிந்தனையில் இருந்தவர்கள் இன்றைக்கு இந்த அறிவு தெளிவு கிடைத்தது, அதுக்கு தான் வந்திருக்கிறீங்க. எதனால வந்தீங்க? இந்த தௌஹீத் கிடைத்திருக்காவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவின் சரியான அர்த்தம் நமக்கு வந்து சேர்ந்திருக்காவிட்டால் நம்ம எந்த தர்காவுல போய் எந்த கபரை முட்டிக் கொண்டிருப்போம்?
யோசித்து பாருங்கள், நம்முடைய வணக்கங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆடல், பாட்டல், சீட்டடித்தல் வணக்கமே எப்படி இருக்கு? தர்காக்களுக்கு போனாலும் சரி, அல்லாஹ்வை வணங்குற இடத்தை தவிர வேறு எங்கே நீங்கள் வணக்க சென்றாலும் சரி, அங்கே ஆடல் இருக்கும், பாடல் இருக்கும், கும்மாளம் இருக்கும், கூத்து இருக்கும், விசிலடிக்கிறது இருக்கும், கைதட்டல் இருக்கும். இந்த ஒரு இறைவனை அல்லாஹ்வை மட்டும் வணங்குற ஒரு இடத்தில் தான் அடக்கம், அச்சம், பக்தி, பயம் என்ற நிலையில் அல்லாஹ்வை வந்து மனசுல இருத்தி அஞ்சி வணங்கக்கூடிய. பள்ளிவாசல்ல பாட்டு கச்சேரி இருக்குமா? பள்ளிவாசல் டான்ஸ் ஆட முடியுமா? தர்காவில் ஆட முடியும், ரீட்டாவுடைய டான்ஸ் ஆட முடியும். அது மாதிரி மகானுடைய நல்லாசி ரீட்டாவுடைய திண்டுக்கல் ரீட்டாவுடைய காபரேட் நடனத்தை பார்த்துவிட்டு மகானுடைய நல்லாசி பெற்று செல்லுங்கள் என்று ஊர் ஜமாத்தார்கள் போட்டு போஸ்டர் அடிக்கிறான். இந்த கேவலத்தில் இருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களை மீட்டிருக்கிறானே, இந்த தெளிவை தந்து எது தந்தது? யார் தந்தா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தந்தது. பின்னாடி எழுதியிருக்கமே லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இது ஆழமாக உங்களுக்கு பதிந்த பிறகு அல்லாஹ் மட்டும் கடவுளாக தெரிகிறான், வேறு எதுவும் கடவுளாக தெரியவில்லை. உன்னை போல மலஜலத்தை சுமந்திருக்கிறவனை போய் கும்பிடுகிறாய், காலில் விழுகிறாய். உனக்கு இருக்கிற சக்தியை விட அவனுக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. பார்த்தால், ஆய்வு செய்து பார்த்தால் நமக்கு இருக்கிற ஒரு உடல் வலிமை, நமக்கு இருக்கிற கட்டுப்பாடு, நம்மகிட்ட இருக்கிற பக்குவம், பண்பாடு யார்கிட்ட இல்ல. நம்மை பக்குவப்படுத்துவதாக வேஷம் போடக்கூடிய மத குருமார்கள் நோயை குணமாக்குவாருங்கிற, புள்ள தருவாருங்கிற, செல்வத்தை தருவாருங்கிற, உன்கிட்ட பிச்சை வாங்கிட்டு இருக்கான் கண்ணு முன்னாடி. நீ கொடுக்கிற காணிக்கையில பிச்சையில வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு தெரிந்து கொண்டு இவ்வளவு புள்ள தருவாருங்கிற, செல்வத்தை தருவாருங்கிற, உன்கிட்ட பிச்சை வாங்கிட்டு இருக்கான் கண்ணு முன்னாடி. நீ கொடுக்கிற காணிக்கையில பிச்சையில வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு தெரிந்து கொண்டு இவ்வளவு கேவலப்பட்டு உங்களுடைய அறிவை இழந்து மூடர்களாக காட்சி தருகிறீர்களே. உலகமெல்லாம் அறிவாளி எல்லாம் பார்த்து காரி துப்புகிற அளவுக்கு காட்சி தர்றீங்களே, அந்த இழிவை எங்களுக்கு நீக்கியது தௌஹீத்.
அல்லாஹ் அக்பர்.
லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கொள்கைதான் எங்களை எவனாச்சும் எவங்கால விழுவோமா? ஒரு தௌஹீதுக்காரன் எவங்கால கும்பிடுவோமா? ஆசி வாங்குவோமா? அவரை பார்த்தால புண்ணியம் நினைக்குவோமா? அவர் தொட்டால புண்ணியம் நினைக்குவோமா? நினைக்க மாட்டோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு தெளிவு இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த அறியாமை கால மக்களை பற்றிய கவிதைகள், அவங்க எப்படி எல்லாம் செஞ்சாங்க என்கிற கவிதை அதுல வரும். என்ன வரும்னு கேட்டா, பிரயாணத்துல போவாங்க, போய் மூணு கல்லை வச்சு அடுப்பு கட்டி அதுல சமைப்பாங்க.
அடுப்பு கல் மூணு கல் வச்சு அடுப்பு வைக்குவாங்க இல்லையா, அப்படி சமைத்து சாப்பிட்டு முடித்து விட்டு அந்த கல்லை தூக்கி கும்பிடுவாங்க. அடே, சமையலுக்கு ஒரு கல்லை பயன்படுத்துகிறான். அந்த பயன்படுத்தி முடிச்ச பிறகு அவனுக்கு என்ன வேண்டிய கும்பிட ஏதாவது வேண்டி இருக்கிறது. கும்பிட வேண்டி இருக்குன்னா உன்னை விட பெரிய சக்தியை போய் பாரு, உன்னை படைச்சவனை பாரு, சூப்பர் பவரை பாரு, அறிவாளியை பாரு, ஜீனியஸை பாரு. அப்படியான ஒருத்தன் நமக்கு இறைவனாக இருக்கிறான் என்பதை மறந்துவிட்டு அடுப்பு கூட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கல்லை அன்றைய அரபுகள் வணங்கினார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரை கொடுத்து எதிர்த்தார்கள். அப்ப அந்த நிலையில தான்ப்பா எல்லாரும் இருக்கிறீங்க. இந்த செய்தியை நாங்கள் உலகத்துக்கு சொல்ல வேண்டாமா? இந்த செய்தியை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டாமா? இதுல என்ன லாபம் எங்களுக்கு? என்ன இதனால இதை சொல்வதால் எங்களுக்கு என்ன இந்த உலகத்தில் என்ன லாபம்? ஒரு லாபம் இல்லை. ஆனால் எங்களுடைய அறிவை, அல்லாஹ் கொடுத்த அறிவை, கடவுள் எங்களுக்கு வழங்கிய அறிவை அவ்வளவு தெளிவாக பயன்படுத்தி மடத்தரம் இல்லாத சமுதாயமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது இதனால் கிடைத்த நன்மை. பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய உள்ளதை உள்ளபடி பார்ப்பது, எந்த பொருள் என்னவாக இருக்கிறதோ அதுக்கு மேல ஒண்ணுமில்லை. ஒரு சர்க்கரை மளிகை கடையில காசு கொடுத்தா தந்துட்டு போயிடுவான். அந்த சர்க்கரைக்கு பாத்தியா போயிட்டுன்னு சொல்லிவிட்டு நுள்ளி நுள்ளி தர்றான். அதை வாங்கி நக்கிறான் பத்து பேரு. கொஞ்சோண்டு சர்க்கரைக்கு அவ்வளவு போட்டி போடுறான். என்னது அது? சர்க்கரைன்னா அது எத்தனை கிராம் சர்க்கரையோ அந்த சர்க்கரை அவ்வளவுதான், அதுக்கு வேணும் கிடையாது. நீ எவ்வளவு உனக்கு அஞ்சு கிராம் அந்த சர்க்கரையை தர்றானா அது ஐந்து கிராம் சர்க்கரையின் மதிப்பு, வேற ஒண்ணும் கிடையாது. நீ என்ன நினைக்கிற? தபுருக்கு, சீரணி, பிரசாதம், இந்த மாதிரி இதுக்கு பெயர்களை சூட்டிக் கொண்டு அது புண்ணியம்ங்கிற புண்ணியம் நாங்க அங்கிருந்து வந்துச்சா வானத்திலிருந்து? உன் ஊர்ல இருக்கிற மளிகை கடையெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அந்த வாங்கிட்டு வந்து ஒழுங்கா சம்பாரிச்ச காசா திருட்டு காசான்னு தெரியல, இதை வாங்கிட்டு வந்தான். கலப்படம் பண்ணி சம்பாரிச்ச காசான்னு தெரியல, வாங்கிட்டு வந்து அல்பாத்தியா ஒண்ணு மந்திரமாயிருமா? அது ஒண்ணு புனிதமாயிருமா? அந்த பொருள்ல இல்லாத பவர் அதுல வந்துருமா? நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கிறோம். இந்த தௌஹீத்வாதி மட்டும்தான் இந்த நாட்கள் இருக்கிற ஒரு சர்க்கரைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். எது கொடுப்பான்? சர்க்கரைனா எனக்கு ஒரு கிலோ சர்க்கரை தேவைன்னா ஒரு கிலோ கொடுறா, அது சர்க்கரை தான். வாழைப்பழம் வாழைப்பழம் தான், தேங்காய் தேங்காய் தான், மாங்காய் மாங்காய் தான். எந்த ஒரு பொருள் என்னவாக இருக்கிறதோ அதனுடைய அந்தஸ்தை கொடுக்கிற ஒரே ஜமாத், ஒரே கொள்கை இந்த தௌஹீத் கொள்கை தவிர இருக்கா? சிந்தித்து பாரு. அதுதான் வர்றாங்க. எதுக்கு வர்றாங்க அந்த மக்கள்? நம்மை சிந்திக்க வைத்த ஒரு கொள்கை, நமக்கு நேர்வழி காட்டிய கொள்கை, நம்முடைய அறிவை கூர் தீட்டிய ஒரு கொள்கை அப்படின்னு நம்பி வந்தாங்களே தவிர சாராய பாட்டிலுக்கு நூறு ரூபாய் காசுக்கு வந்த கூட்டமா இது?
அது இங்க நடக்கவே நடக்காது. சொந்த காசை செலவழித்து வந்திருக்கிறான், கொட்டுகிற பணியில் அமர்ந்திருக்கிறான், கொளுத்துகிற வெயிலே பகல் நேரத்திலே பார்த்தீர்கள், அனைத்தையும் தாங்கிக் கொண்டு அவ்வளவு சிரமப்பட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு இன்றைக்கு வந்திருக்கிறான் என்று சொன்னால் எதுக்கு வர்றான்? நம்மளை ஒரு மனுஷனாக இந்த கொள்கை ஆக்கி இருக்கிறது. சரியான மனுஷனாக ஆக்கி, மடையனாக ஆக்கவில்லை, மூடனாக ஆக்கவில்லை. அது இந்த ஏகத்துவத்தினால் கிடைத்த நன்மை. நன்மைகள் ஊட்டெடுக்கும் ஏகத்துவங்கிறமே ஊட்டெடுத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு அறிவு நமக்குத்தான் இருக்கிறது. இந்த ஒரு தெளிவு தௌஹீத் கொள்கையில் இருக்கிறவனை தவிர எவனுக்குமே இல்லை.
அல்லாஹ் அக்பர்.
அதை பார்க்கிறோம். அடுத்ததாக என்ன, இந்த கொள்கையை நம்ம ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு மனித அறிவுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன தேவை தெரியுமா? மான மரியாதை. அது எல்லாரும் விரும்புவான். ரோட்ல விட்டு ஒருத்தனை திட்டினா என்ன செய்வான்? ரோட்ல போயிட்டு இருக்கிறான், தனியா கூப்பிட்டு தப்பு செய்ய திட்டினா கூட பேசாம வாங்கிட்டு போயிடுவான். ஒரு பத்து பேருக்கு முன்னாடி வச்சு அவனை திட்டுனீங்கன்னு வைங்க, மானம் போகும். திட்டுறதுக்கு பயன்படுத்தின வார்த்தைகளுக்கு தக்கவாறு அவனுக்கு ரோஷம் வரும், அவனுக்கு கொலை செய்யற அளவு கோபம் வரும். எதனால? அவனுடைய மான மரியாதை ஒவ்வொரு மனுஷன் என்ன செய்யறான், போற்ற காப்பாற்ற நினைக்கிறான். அவன் தவறே செய்திருந்தால் கூட அதை மறைத்து கண்ணியமானவனாக உலகத்தில் நடக்க வேண்டும், மத்தியில் நம்மை கேவலப்படுத்தி விடக்கூடாதுன்னு நினைக்கிறான். இதெல்லாம் நினைக்கிறிய, அடுத்தவன் இழிவுபடுத்துறத தப்புன்னு நினைக்கிற, உன்னைய நீயே இழிவுபடுத்துறீடா. அதை ஒழிச்சு தௌஹீத். எப்படி இழிவுபடுத்துறோம்? நம்மள மாதிரி ஒரு மனிதனுக்கு முன்னாடி போய் கூனி கூறி கும்பிடு போடுறோம். நம்மள மாதிரி ஒரு மனிதனுக்கு முன்னாடி நம்முடைய மானத்தை அடகு வைக்கிறோம். அல்லாஹ் ஒருத்தனுக்கு மாத்திரம் வணங்க வேண்டிய அந்த இபாதத்தை, சஜிதாவை, நெற்றியை வைப்பதை கொண்டு போய் அந்த தர்காக்கல்ல கொண்டு போய் வைக்கிறோம். இது உன்னை நீ இழிவுபடுத்தல. ஒரு மனுஷனை பார்த்து அவனுக்கு தெய்வீக அம்சம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க, பையத்து வாங்குறீங்க, தீட்சை வாங்குறீங்க இஸ்லாத்தின் பெயராலேயே. அதுல என்ன வருது? நீ ஒசந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் உனக்கு கீழே உள்ளவன். இன்னும் சொல்ல போனால் சிலதை நான் சொல்றேன், பல பகுதிகளில் நீங்கள் முஸ்லீம்கள் என்ற பெயர்ல செய்யக்கூடிய காட்சிகளை பார்த்தால், ஒருத்தன் நிர்வாணமா ஒருத்தன் இருக்கிறான், குளிச்சு பல வருஷங்கள் இருக்கு, பிறந்த நேரத்துல குளிச்சதா குளிப்பாட்டுவாங்களே, அப்பதான் தண்ணி பட்டிருக்கான் அவனுக்கு. அந்த மாதிரி ஒருத்தன் திப்பி திப்பியா தலையெல்லாம் முடி, ட்ரெஸ் கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஒருத்தனை படுக்க போட்டு வைத்துக் கொண்டு சுத்தி உட்கார்ந்து கொண்டு அவனை தொடுறாங்க, அவனை கும்பிடுறாங்க, பொம்பளை அமைக்க விடுது கைகால, பொம்பளை எல்லாம் உட்கார்ந்து கொண்டு. இந்த கிறுக்கனை அவுளியான்னு சொன்னீங்களடா, அடுத்தவன் உன்னைய மான மரியாதைய பாதிக்கிற மாதிரி பேசினா உனக்கு கோவம் வருது. இந்த ஒரு இழிவை நீயா சுமந்துக்கிற, உனக்கு கோவம் வர வேணாம். இது இழிவா உனக்கு தெரியல. குளிக்காத ஒருத்தவனை உன் புள்ள குளிக்காட்டி ஒத்துக்கிருவியா? உன் பொண்டாட்டிய புருஷனை குளிக்காட்டி நெருங்க விடுவியா? அப்ப உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி குளிக்கணும், உன் புருஷன் குளிக்கணும், உன் புள்ள குளிக்கணும், உன் குடும்பத்தார் குளிக்கணும், உன்னை பழக வர்றவன் குளிச்சுட்டு நீட்டா வரணும், சுத்தமா வரணும், அப்படிலாம் நினைக்கிற நீ உனக்கு ஆசி வழங்குற அவுளியா எந்த லட்சணத்துல இருக்கான்? நிர்வாண அவுளியா, நிர்வாணமா இருக்கிறான். அதை போய் கும்பிடுறாங்க நிர்வாண அவுளியான்னு சொல்லி. அவ்வளவு வீடியோக்கள் நீங்கள் போனீங்கன்னா பேஸ்புக்லையும் யூடியூப்லையும் பார்க்கலாம். நிர்வாண அவுளியான்னு தலைப்பு தேடி பாருங்க.
இவனோட நிர்வாணமா நிக்கிறாங்க. அங்க போய்கிட்டு முஸ்லிம் பெண்களும் முஸ்லிம் ஆண்களும் பெரிய பெரிய தாடி, தலப்பா, ஜிப்பா இதெல்லாம் போட்டுக்கொண்டு அவன்கிட்ட போய் ஆசி வாங்குற கும்பிடுவதும் இந்த இழிவு இங்க உண்டா? இந்த இழிவு நமக்கு உண்டா? உயிருக்கு மேலாக நபிகள் நாயகத்தை மதிக்கிறோம், அவரை கூட கும்பிட மாட்டோம், அவர் கூட சிலை வைக்க மாட்டோம், அவருடைய அடக்க ஸ்தலத்துல கொண்டு நெத்திய வைக்க மாட்டோம். அவர் சொல்ல கேட்போம், அவருடைய கட்டளைக்கு கட்டுப்படுவோம், அவர் சொன்ன மாதிரி வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். அவரை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்க மாட்டோம். நபிகள் நாயகத்துக்கு இந்த அளவில் வைத்திருக்கிற அளவுக்கு தெளிவு பெற்றவர்களாக தௌஹீத்வாதிகள் இருக்கிற காரணத்தினால்தான் இவன்ட்ட என்ன கிடையாது, நிர்வாண சாமியாரா இருந்தா அவன் நிர்வாணமா இருக்கிற அயோக்கிய பைய அப்படின்னு எங்களுக்கு தெரிகிறது. உங்களுக்கு மகான் என்று தெரிகிறது, எங்களுக்கு என்ன தெரிகிறது? நிர்வாணமா இருக்கிற ஒரு அயோக்கியவன் அல்ல கிறுக்கன் அரமண்டலு அப்படி எங்களுக்கு தெரிகிறது. அப்ப நீங்கள் யாரையெல்லாம் மகான் என்று கொண்டாடுகிறீர்களோ பீடி மஸ்தான் நாங்க கண்ணால பார்த்திருக்கிறோம். பீமாபள்ளி என்ற ஒரு தர்காவுக்குள்ள அதுல ஒருத்தர் பீடி குடிச்சிட்டு கிறுக்கான கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. அவன் செத்து போயிட்டான் தர்காவுல. ரெண்டு கபூர் இருந்து அதிக வருமானம் வரும்னு என்ன பண்ணிட்டாங்க, அவனே எங்க புதைச்சி பீடி மஸ்தான் ஓடியான்ட்டாங்க. அவன் உசுரோட இருக்கும்போது நாங்க போய் பார்த்திருக்கிறோம். செத்த பிறகு அவனுடைய போட்டாவை எடுத்து கொடுத்து அதை பாக்கெட்ல வச்சுட்டு பீடி தான் காணிக்க, உண்டியல்ல கொண்டு பீடி தான் போடணும். அப்ப ஒரு பீடி குடிக்கிறது இஸ்லாமா? அவன் அவுலியாவா? இறை நேசன் பீடி குடிப்பானா? இறைவன் நேசிக்கிறவன் போதைப் பொருள் பயன்படுத்துவானா? இறைவன் நேசன் வந்து கெட்ட பழக்கங்களுக்கு உள்ளாவானா? பீடி குடிச்சவனுக்கு பக்கத்துல பொண்டாட்டி நெருங்க முடியுமா? அப்படியான ஒரு கெட்ட ஒரு துர்வாடை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை வைத்து மஸ்தானாக திரு கிற்கனாக திருந்திருக்கிறான், ஒழுங்கு ஆடை அணியாமல் இருந்திருக்கிறான். அவனுக்கு தர்கா கட்டி நீ ஜே ஜேன்னு ஓடுத, அந்த இழிவிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாத்திருக்கானா? இந்த மாதிரி கிறுக்கு பயில கால